வணக்கம் எஸ்ஆர் சிறீலா ஸ்டேட்டுங்க இப்போ பார்க்குற ப்ராப்டி எண்பத்தி ரெண்டரை சென்ட்டு எண்பத்தி ரெண்டரை சென்ட்டுங்க எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளம் தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா சரியாக ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க ஒரு நாற்பது தென்னை மரத்தோடு இருக்குதுங்க இந்த சொல்லும் விலை செண்டு ஒரு லட்சத்து பத்தாயிரரூவா கேட்குறாருங்க நெகாசிபிள் ஆகுங்க சுற்றி வர ஃபினிஷிங் போட்டு கொடுத்துருக்குறாங்க நீட்டாக இருக்குதுங்க இந்த ப்ராபர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்க அருமையான ஐட்டமுங்க நல்லா ஸ்கொயரான பிட்டாக வந்துடுது இந்த ப்ராபர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க சீக்கிரம் போயிடுங்க நல்ல ப்ராபர்ட்டி நல்லா பஞ்சாயத்து தாரா பஞ்சாயத்து ரோ ரோடுங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க தடை பிரச்சனையெல்லாம் எதுவும் ஒன்றும் கிடையாதுங்க நீட்டாக இருக்குது டாக்குமெண்ட் வெரி கிளீராக இருங்க கிளியராக இருக்குது இது வந்து ஒன்றும் பத்து தான் சொல்கிறாங்க நெகாசிபிளாகும் அருமையான ஐட்டமுங்க சூப்பரானதுங்க உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடு கட்டி ஒரே இதாக வச்சுக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க நல்ல ஐட்டம் இந்த ப்ராபர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டெக்ட் பண்ணுங்க இது கோவை டூ பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளம் தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரி அஞ்சு கிலோமீட்ரு வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க மரத்தில் காப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நான் போகிற வீடியோ எப்போ போர் எண்பத்தி ரெண்டரை சென்ட் சென்ட் ஒன்று பத்து சொல்கிறாருங்க வாங்க ஒரு எண்பது எழுபத்தஞ்சு அனுசரித்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க சொல்கிறேன் வாங்க